ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ஆன இன்ஃபர்மேஷன் பாத்தி தான் பார்க்க போறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அங்கன்வாடி மையங்களில் 84 ஒரு பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த நிலையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சு இருக்காங்க. இதில் பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். அங்கன்வாடி பணியாளர் 39 காலியிடங்கள், மினி அங்கன்வாடி பணியாளர் 4 காலியிடங்கள், அங்கன்வாடி உதவியாளர் 40 காலியிடங்கள் உள்ளன. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல இடங்களில் பகுதி வாரியாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு வரை படித்தால் போதுமானது. வயது வரம்பு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர் வயது 25 முதல் 35 வயது மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் 20 முதல் 40 வயது போதுமானது. இதில் வகுப்பு வாரியாக இட ஒதுக்கீடுகள் வழங்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 69% இட ஒதுக்கீடுகள் வழங்குறாங்க. பிசிக்கு 26.5%மும், பிசி இஸ்லாமியர்களுக்கு 5%மும், எம்பிசிக்கு மற்றும் மற்ற வகுப்புகளுக்கு 20%மும், எஸ்சி மற்றும் எஸ்டிக்கு 50%மும் வழங்கிட்டு வராங்க. இதற்கான மாத வருமானம் பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர் 7,700 முதல் 24,200 ரூபாய், மினி அங்கன்வாடி பணியாளர் 5,700 முதல் 18,000 ரூபாய், அங்கன்வாடி உதவியாளர் 4,100 முதல் 12,500 ரூபாய் வழங்குகிறாங்க. இப்பொழுது விண்ணப்பிக்கும் முறைகள் பற்றி பார்க்கலாம். இதுதான் விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்பம் படிவம் இதற்கு தேவையான ஆவணங்கள் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு சான்றிதழ் அல்லது மற்றும் ஆதார் அட்டை. இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோ.